வணக்கங்க. தஞ்சாவூர். இது மேற்கு பார்த்த சைட்டுங்க.
80க்கு 20 சைட்டினுடைய அகலம், மொத்த இடத்தினுடைய அகலம் 80க்கு 20. இந்த 80க்கு 20ல் சில இடத்துல வந்து அக்னி மூலையில் கோஸ் வருதுங்க, வாயு மூலையிலையும் கோஸ் வருது. இந்த கோஸ்லாம் கழிச்சுட்டு இடத்துல இருக்க மொத்த சதுரத்தை வந்து 58க்கு 20 மட்டும் சதுரிச்சு அதை பசுமனையாக்கி அவங்களுக்கு எந்த நாள் நட்சத்திரம் செய்து கொடுத்தா இது மேன்மை பெறும் அப்படின்னு இந்த பிளான் உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். அதில் வந்து இந்த ராஜயோக வாசல், இது ஃபஸ்ட்டு வாசல் லாபம், ரெண்டாவது வாசல் நஷ்டம், மூணாவது வாசல் லாபம், நாலாவது வாசல் நஷ்டம், ஐந்தாவது வாசல் லாபம். அந்த லாபத்தை வச்சு அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இந்த வீட்டு வந்து உங்களுக்கு மேற்கு பார்த்தது நிலை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாயு பாகத்தில் தான் நிலை வச்சுருக்கோம். மேற்கு பாகத்தில் உச்ச பாகத்தில் வாசப்படி வச்சு நேர் கிழக்கு பாகத்துலேயும் வாசப்படி, நேர் வாசப்படி கிழக்கு பாகத்துலேயும் வச்சுருக்கோம். ஈசானிய பாகத்தில் வாசப்படி வருங்க. இப்படி வச்சு இந்த வீட்டை அமைச்சிருக்கோம். ராஜவாசலுங்க 6க்கு 3 வச்சுருக்கோம். இந்த 6க்கு 3 ராஜவாசலில் மேலே பார்த்தீங்கன்னா 2 யானையும் ஒரு லட்சுமியும் இருப்பாங்க. அதாவது ராஜயோக வாசல் அப்படிங்கிறதுக்கு லட்சுமியும் யானையும் வச்சிங்கன்னா உங்களுக்கு நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுங்க. தஞ்சாவூர் இப்போ பார்த்த வீடுங்க மேற்கு பார்த்த சைட்டு. இந்த மேற்கு பார்த்த சைட்டில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து உங்களுக்கு அரை அடி தான் இருக்கும். அதாவது மேற்கு பாகத்தில். கிழக்கு பாகம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 2.5 அடி இருக்குது, கோஸ் வருது. இந்த கோஸை கட் பண்ணி தான் இவங்களுக்கு வந்து வீட்டை சதரிச்சு கொடுத்துருக்கோம். அதாவது இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா 2.5 அடி கோஸும், முன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரை அடி தான் இருக்குது இடம். அந்த அளவுக்கு வந்து இடத்த சதுரித்து எந்த இடத்துல வீடு அமைச்சா ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு மொத்த இடத்துல வீட்டை கோஸ் கழிச்சு விட்டு வீடு கட்டுறதாங்க சாஸ்திரம். 58.25க்கு 20ங்க, 58.25க்கு 20 போட்டு உங்களுக்கு பசுமனையாக செய்து கொடுத்தோம்.
ம். 20 அடி 2. ஆமாம். நம்ம கேட்டது வந்து உங்கள்கிட்ட வடக்கு பார்த்து கேட்டிருந்தோம்.
ஆமாங்க, வடக்கு பார்த்து கேட்டிருந்தீங்க.
ம்.
அப்புறம் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துட்டு பகவான் சனி பகவான் நல்லா இருக்கறனால அப்புறம் சரின்னு மேற்கு நல்லாயிருக்கும், எந்த ஒரு மார்க்கும் வராது அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் வச்சு கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இப்போ இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க இப்போ கட்டி உங்களுக்கு கொடுத்து?
கட்டி 2.5 years. 2.5 years.
2.5 வருஷம் ஆயிருக்கு.
2.5 வருஷம்.
2.5 வருஷம் ஆயிருக்குது உங்களுக்கு இப்போ கட்டிக்கிறது. இந்த 2.5 எவ்வளோ நாளாக கட்டினீங்க? வீடு கட்டியிருந்தீங்க ஆரம்பிச்சு
ஒரு ஒரு வருஷம் 3 மாதம் இருக்கும். 1 இயர்
ஒரு வருஷம் 3 மாதத்தில் 3 ஃப்ளோர் முடிச்சிருக்கீங்க.
முடிச்சிருச்சு. ஆமாம்.
3 ஃப்ளோர் முடிச்சிருக்கீங்க. இப்போ இந்த 2.5 வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை என்ன வந்திருக்குங்க? எப்படி சிறப்பாக இருக்கீங்க?
அது ஒன்றும் மெடியோட நல்லாயிருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
முதல்ல விட நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது, பரவாயில்ல.
நல்லாயிருக்கு. வாஸ்து படி நம்ம இருக்கிறதுனால நல்லாவே இருக்குது. வேலை இதெல்லாமே நல்லா ராஜயோகம் மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா ராஜயோகமாக நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது. புண்ணியமூர்த்தி பேர். புக்கார் வஸ்தாத்திரு, தஞ்சாவூர்.
இப்போ பார்க்குற வீடு தஞ்சாவூர் வீடுங்க, புண்ணியமூர்த்திங்கிற வீடு. வந்து மொத்தம் ஒரு 80-90 அடி நீளம் இருக்குது. 20-25 அடிக்கு 90 அடி நீளம் உள்ள இடம், காலி பிளாட்டு. இதில் வந்து 58 காலுக்கு 20 கால் இவங்க வீட்டினுடைய அளவு வச்சு செய்து கொடுத்துருக்கோம் பசுமனையாக்கி. இதில் 12 பங்கு வரவு, 3 பங்கு செலவு, 9 பங்கு மீதி. 87 ஆண்டுகள் வரவு செலவு கணக்கு, வயசு நல்லா இருக்குன்னு நம்ம செய்து கொடுத்துருக்கோம். இப்போ இவங்க செய்யக்குள்ளே ஒரு நம்மக்கிட்ட வந்து ஒரு ஃப்ளாட் கீழே இருக்க ஃப்ளாட்டுக்கு இவ்வளோ செய்து கொடுங்க, வடக்கு பார்த்த வாசப்படியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் அதில் வடக்கு பார்த்த வாசப்படி இருக்கிறத விட ஒரு ஜாதகம் வாங்கி பார்த்துட்டு அந்த ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கனால அவருக்கு வந்து மேற்கு பார்த்த வாசப்படியே வச்சு தரலாங்க சார், நல்லாயிருக்கும், மேற்கு பார்த்த சைடு தான் உங்களுக்கு வந்து அதுக்கே உங்களுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு யோகமாக இருக்குது அப்படின்ட்டு மேற்கு பார்த்த வாசப்படியில் வாயு மூலையில் உச்சப்பகுதியில் வாசப்படி வச்சு, அதே மாதிரி வடக்கு பார்த்த கிழக்கு பார்த்த வாசப்படியாகவும் நேரில் வந்து உச்சப்பகுதி நேர்பகுதி கிழக்கு பார்த்த வாசப்படியாக வச்சு செய்து கொடுத்துருக்கோம். இதில் வாயு மூலை ஒரு இழுப்பு இருக்குங்க, சனி மூலையில் ஒரு இழுப்பு இருக்குது. இதை ரெண்டையும் கத்திரித்து மொத்த இடத்துல என்ன ஸ்கொயர் நம்ம எடுத்துக்கணுமோ அதை மட்டும் கத்திரித்து இடத்த சதுரித்து எடுத்துக்கிட்டுங்க. வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா அரை அடி தான் இடம் இருக்கும், ஈசானிய பாகத்தில் 2.5 அடி இடம் இருக்கும். இந்த கோஸை வந்து கட் பண்ணி விட்டு தான் இடத்த மட்டும் சதுரித்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி எந்த இடத்துல இடத்த சதுரிக்கணும், எந்த இடத்துல கட் பண்ணணும் தெரிஞ்சு செய்தால் தாங்க அந்த வீடு வந்து மேன்மைக்கு வரும். இருக்கிறது அப்படியே செய்துக்கிட்டோம் அப்படின்னா மேன்மைக்கு வராதுங்க. அப்படிங்குள்ள ராஜயோக வாஸ்து அப்படிங்குள்ள எந்த நீளம் எந்த அகலம் வச்சாலும் யோகம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு, எந்த நாள் நட்சத்திரத்தில் செய்தால் நல்லா இருக்குங்கிற ஒரு கணக்கு இருக்குங்க. அதெல்லாம் முழுமையாக அவருக்கு செய்து நம்ம சொன்ன நாளில் தானம் தர்மம்லாம் கொடுத்து அனுசாங்கம் பண்ணி இவங்க வந்து கோமாதா பூஜை பண்ணி இவங்கெல்லாம் செய்திருக்கனால இன்றைக்கி இந்த 2.5 வருஷம் கழித்து இவர்கிட்ட பேட்டி எடுக்கிறோம். இவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. வணக்கம்.